நம்ம தோட்டத்தில் சன்னமல்லி பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூக்குதுங்க. ஆனால் ஒரு நாளைக்குன்னு பூ பார்த்திங்கன்னா இவ்வளோதாங்க வருது. ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு செடி தான் இருக்குதுங்களா. அந்த கொஞ்சோண்டை மட்டும் கட்டி கட்டி தலைக்கு வைக்கவே முடியலைங்க. அதனால் என்ன பண்ணுறதுனாங்க, தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கப்பில் போட்டு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறதுங்க. 4 நாளைக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து கட்டிக்கிறது. இன்றைக்கி வந்து சன்னமல்லி வந்து ஒரு சைடாக கோக்கலாம். ஏன்னா ஒரு சைடாக கோத்தோம்னா கொஞ்சம் நீளம் கொடுக்கும் இல்லைங்களா, கம்மி பூ இருந்தாலும் அப்படின்ட்டு தான் ஒரு சைடாக கோக்க ஆரம்பிச்சேங்க. என்ன பண்ணணும்னா கோக்கும் போதேங்க ஒரு சைடு மட்டும் அப்படியே கோத்துக்கிட்டே வந்தோம்னாவே ஸ்டிஃபாக நின்றுக்குதுங்க. அதில் ஒரு குச்சி போட்டு முடி போட்டுட்டுங்க இந்த மாதிரி ஒரு சைடாக கோத்துட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பிட்டு இருந்தோம். என்ன பண்ணேன்னா பேண்டு போட்டுட்டுங்க இந்த பூ வந்து வச்சு அடியில் வந்து அந்த நூலை போட்டு டைட்டாக கட்டிட்டுங்க. பின்னு கூட குத்துலிங்க, அப்படியே ஸ்டிஃபாக சூப்பராக நின்றுக்குச்சு. பார்க்கறதுக்குமே சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. இந்த சாரீ பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து கல்யாண நாளைக்குங்க என்னோட ஹஸ்பண்ட் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தது. இன்னுமே இந்த கலர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.